Mylapore நிதி நிறுவன முறைகேடு விவகாரத்தில் தற்போது விசாரணை தீவிரமடைந்திருக்கு. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன?
மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதன் உள்ளிட்ட மூன்று பேரை கைது செய்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தேவநாதனை ஏழு நாள் காவலில் எடுத்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில இந்த நிதி நிறுவன மோசடியில் வந்த பணத்தை தேவநாதன் வேறு தொழில்களில் முதலீடு செய்திருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த தேவநாதனுடைய முதலீடுகள் குறித்தும் சொத்து பட்டியல் குறித்தும் காவல்துறை வந்து ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தற்பொழுது தகவல் வெளியாயிருக்கிறது. பல தொழில்களில் இந்த பணத்தை வெவ்வேறு மாநிலங்களில் அவர் முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில அந்த பட்டியலை சேகரிக்கக்கூடிய பணிகளில் காவல்துறை ஈடுபட்டு வராங்க. அதே நேரத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில் பாஜக தேவநாதன் போட்டியிட்டார். தேர்தல் செலவுக்கு அவர் தொகையை செலவு செய்திருக்கிறார். அந்த தொகையும் நிதி நிறுவன மோசடியில் இருக்கக்கூடிய பணத்தை தேர்தலுக்காக அவர் செலவு செய்தாரா என்ற கோணத்திலையும் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏழு நாள் காவல் இருக்கக்கூடிய தேவநாதனிடம் இரண்டு நாட்களுக்கு மேல் விசாரணை தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அவருடைய வங்கி கணக்குகளை காவல்துறை முடக்கியிருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது சொத்து பட்டியல் குறித்து ஒரு தீவிர விசாரணையை நடத்தி வர்றாங்க. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.